ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் மனுஷா. நம்ம எம்ஜி டிவில இருந்து சூப்பர்பான வீடியோ உங்களுக்காக இது. சோ எங்க இருந்து வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம மாதாஜி நைட்டிஸ்ல இருந்து தாங்க. நிறைய பேருக்கு வந்து மாதாஜி நைட்டிஸோட nighty கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிக்கும். சோ அதன் வகையில நம்ம தீபாவளியோட ஃபர்ஸ்ட் ஆஃபரா ஃபர்ஸ்ட் வீடியோவா உங்களுக்காக இது வந்துட்டு இருக்கு. எஸ், தீபாவளியோட ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதாங்க. இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நைட்டிஸ் வீடியோ வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ நம்ம எவ்வளவுதான் கிராண்டா தீபாவளி செலிப்ரேட் பண்ணாலும் இது பண்ணாலும் நைட் வியர் அப்பாடா கழட்டிட்டு உட்காரணும்பா, நைட்டை போடணும்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேர்ள்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? சோ அதுக்காகவே வந்து நியூ நியூ ட்ரெண்டியா தீபாவளிக்கே பாத்தீங்கன்னா வந்து நியூ ட்ரெண்டியான நைட்டிஸ் வாங்கணும் அப்படின்னாலுமே வந்து நீங்க மாதாஜி நைட்டிஸை வந்து வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். சோ இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு போட் நெக்ல இருந்து அதாவது ஜிப் வச்சது, ஃபீடிங் நைட்டிஸ் அப்படின்னு பேக்கெட் வச்சது எல்லா நைட்டிஸுமே வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து இந்த ஒரே வீடியோல காட்ட போறேன். ஸோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் கிடையாது, நைட் ஷூட்ஸ் கூட இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ அப்படி நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வரக்கூடிய பிளேஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Madurai யில தாங்க லொக்கேட்டா இருக்கு. ஸோ Madurai யில இருக்கக்கூடிய ஹரிஸ் பேக்கரி எல்லாருக்கும் தெரியும், விளக்கு தூண்ல. அதுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட் அப்படியே வந்து பத்து தூண் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. அங்க நேரடியா வந்தீங்க அப்படின்னா எம்எம் கலெக்ஷனுக்கு பக்கத்துல மேல தாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் பாத்தீங்கன்னா நம்மளோட nighty ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. சோ இன்னைக்கு வந்து என்னென்னலாம் கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய். சோ நம்ம மாதாஜி நைட்டிஸ்ல ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய ஒரு சூப்பர் டூப்பரான கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அவ்வளவு அழகான ஒரு குவாலிட்டியில சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ்ல இருக்கு. சோ இதோட சைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா just X L and double X L வரைக்கும் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து இந்த தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். நெக் பேட்டர்ன்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எலாஸ்டபிள்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ அடுத்து பாருங்க, இதுல ஒரு ரெண்டு பீஸ் நான் காட்டுறேன். அண்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லோட ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கீங்க. சோ நம்ம மாதாஜி நைட்டிஸ்ல வந்து எப்படி எப்படி பர்ச்சேஸ் பண்றது அப்படின்னு கேட்டுட்டு இருப்பீங்களா? நிறைய பேர் நம்ம வியூவர்ஸ் தாண்டி நிறைய வியூவர்ஸ் வந்து Madurai யை தாண்டி நிறைய பேர் இருப்பீங்க. சோ அவங்களுக்காகவே வந்து ஆன்லைன் பர்ச்சேஸும் இங்க இருக்குது. சோ அப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து நீங்க மினிமம் வந்து த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஷிப்பிங் வந்து அவங்க பண்ணி விட்டுருவாங்க. ஓகேங்களா? சப்போஸ் இந்த மாதிரி நீங்க எடுக்கிறீங்கன்னா இந்த பண்டல் அப்படியே எடுத்துக்கிட்டாலும் ஓகே. சோ இந்த பண்டல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் எட்டு ஒன்பது பீஸ் பத்து பீஸ் கிட்ட இருக்கும். சோ நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். இப்பெல்லாம் வந்து தீபாவளியோட ஃபர்ஸ்ட் கடலாம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இப்ப நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, வீட்லயே போட்டு கூட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. சோ அவங்களுக்காக பாத்தீங்கன்னா வந்து நீங்க இங்க இருந்து எடுத்துட்டு போய்க்கலாம். ஜஸ்ட் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். wholesale க்கு கூட தனியான பிரைஸும் இருக்குது. சோ நீங்க வந்து கான்டாக்ட்ல வந்து கேட்டீங்க அப்படின்னா அவங்க அதை ஃபுல் ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. சோ அடுத்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நூறு ரூபாய்க்கு நீங்க அந்த நைட்டிஸ் பாத்துட்டு இருக்கீங்க. செம்மையா இருக்குது. குவாலிட்டி ஆகட்டும் அந்த டிசைன்ஸ் ஆகட்டும் ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப யூனிக்கா கிடைச்சிட்டு இருக்கு நம்மளுக்கு. சோ இதுவுமே அடுத்த பீஸுமே பாத்தீங்கன்னா வந்து நூறு ரூபாய்க்கு நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். எஸ், இந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட்டும் பண்ணிக்கலாம், அது காலும் பண்ணிக்கலாம். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் பாத்துட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு பெருசு லாங் அண்ட் வித் நிறையவே இருக்குது. சோ டபுள் எக்ஸ்எலுக்கு நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். நூறு ரூபாய் தான் மக்களே. சோ எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க கட்டாவே எடுத்துக்கலாம். இப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா மினிமம் த்ரீ தௌசண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வித் ஷிப்பிங்கோட வந்து உங்களுக்கு கொரியர் கொரியர் சார்ஜோட உங்களுக்கு பண்ணி விட்டுருவாங்க. ஓகேங்களா? அண்ட் அடுத்து பாருங்க, நீங்க வீட்ல இருந்துகிட்டே இந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரகரகமா பார்த்து எடுத்துக்கலாம். அண்ட் இப்ப தீபாவளி வரப்போகுது இல்லைங்களா? சோ அதுக்கேத்தாப்புல வந்து வீட்டுல கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வீட்ல இருந்தே முதலீடு பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுக்கு வந்து ஒரு சரியான தளம் பாத்தீங்கன்னா நம்ம நைட்டிஸ், மாதாஜி நைட்டிஸ்னே சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு குவாலிட்டிலேயே இருக்குது. நீங்க கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறப்ப, கிளைண்ட்ல கொடுத்துக்கப்ப கூட ஒரு நல்ல பேரோட உங்களுக்கு நீங்க கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அண்ட் வெறும் நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா வந்து நூத்தி பத்து ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு ஐட்டம் நான் வந்து காசு சொல்ல சொல்ல வந்து ஒவ்வொரு பிராண்ட் மாறும். அண்ட் வந்து அதோட குவாலிட்டி ரொம்பவே மாறும். ஸோ நூத்தி பத்து ரூபாய்க்கு அந்த குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கு. சைசஸ்மே பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்து பாருங்க, வாவ், நூத்தி முப்பது ரூபாய்க்கு அவ்வளோ எலிகண்டான ஒரு சூப்பர் டூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியே கிடைச்சிட்டு இருக்கு. ஜஸ்ட் ஒன் தேர்ட்டி கே நூத்தி முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. தாராளமா நீங்க வந்து நூத்தி ஐம்பது நூத்தி எண்பது வரைக்குமே இந்த நைட்டிஸை வந்து நீங்க வெளியில வந்து விற்கலாம். ஸோ வாங்கியும் விற்கலாம். சப்போஸ் உங்க ஓன் யூஸ்க்கு வேணும்னாலும் ஒரு த்ரீ தௌசண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இல்ல வந்து கசின்ஸ் வேணும், வீட்டுல அத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னாலும் ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்கீங்க அப்படின்னா தாராளமா மூணாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அப்படியே எடுத்துக்கலாம். wholesale பிரைஸ்லயே எடுத்துக்கலாம். ஸோ இது எவ்வளோக்கா? நூத்தி முப்பதுக்கு ஜிப் மாடலுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க வந்து நம்ம மாதாஜி நைட்டிஸ்ல எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் நைட்டிஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஜிப் நைட்டிஸ், அப்புறம் வந்து இது பாருங்க ஃப்ரில் நைட்டிஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஃப்ரில்லாம் கிடைக்கும். அண்ட் வந்து ஃபீடிங்கும் உங்களுக்கு அவைலபிள். நான் அப்கமிங்ல காட்டுறேன். ஸோ அதுல கலர்ஸ் பாக்குறீங்க, செம்மையா இருக்குல்ல. ஒரு கட்டுக்கு நாலு பீஸ் வருது. நாலு பீஸ் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கக்கூடிய காட்டன் ஐட்டம் நூத்தி முப்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதோட சைஸ்மே பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்தடுத்து நான் காட்ட போறது எல்லாமே மிஸ் பண்ணாம பாத்துட்டே இருங்க. ஸோ ட்ரிபிள் எக்ஸ்எலோடது உங்களுக்கு வரும், ஃபோர் எக்ஸ்எலோடது வரும். சில சில குவாலிட்டியில சில பிராண்டட்ல ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கும், சில பிராண்டட்ல ஃபோர் எக்ஸ்எல் இருக்கும். அந்த மாதிரிலாம் கலந்து இருக்கும். நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது ரூபாய்க்கு ஒரு எலாஸ்டபிளோடது அண்ட் ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிள். செமையா இருக்கு. இது டிசைனர் ஒர்க்ஸ் வச்சதுங்க. ஒன் ஃபார்ட்டிக்கே பாத்தீங்கன்னா கிடைச்சிட்டு இருக்கு. பியூர் காட்டன் ஐட்டம் பாத்துட்டு இருக்கீங்க. எலாஸ்டபிள் செம்மையா இருக்கு. நூத்தி நாற்பதுக்கு நல்லா நானே மூழ்கி போயிட்டேன். சைஸ் என்னன்னு நான் காமிச்சிடுறேன். Double X L. Okay, so இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸு. இதுல ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்குங்களா? இதுல இல்ல. ஸோ ஒவ்வொரு பிராண்ட்ல மட்டும் கிடையாது. சில எல்லா மற்ற பிராண்ட்ஸ்ல ட்ரிபிள் எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்லாம் கிடைக்கும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து நூத்தி நாற்பது ரூபாய்க்கு காமிச்சிட்டு இருக்கேன். இதோட டிசைன்ஸ்லாம் பாருங்க, கலர்ஸ்லாம் பாருங்க. ஸோ இதுல வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கக்கூடிய சைசஸ்லாம் அவைலபிளா இருக்கு. இதுவும் அதே தான், கட்டா கூட நீங்க எடுத்துக்கலாம். ஒரு கட்டுக்கு பாருங்க பத்து பீஸ் வருது. அடுத்து பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து ஒன் பிப்டிக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சூப்பரா இருக்கே. டபுள் எக்ஸ்எல்னே சொல்ல முடியாது, நல்ல ஒரு வித்து சாரி நல்ல ஒரு அகலமாவும் இருக்குது, நல்ல ஒரு நீளமாவும் இருக்குது. டபுள் எக்ஸ்எலுக்கு நீங்க பியூர் காட்டன் ஐட்டம் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித் வந்து இந்த மாதிரியான நெக் பேட்டர்னோட நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ அதுல பாருங்க ஜிப் மாடலும் உங்களுக்கு அவைலபிள், அதுல கலர்ஸும் அவைலபிள். நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வேற லெவல்ல.
அடுத்து பாருங்க, இந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதுல என்ன பிளஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில எல்லாம் வந்து நிறைய ஆஹ் நூத்தி அறுபது நூத்தி எழுபதுக்கு தான் வந்து ஸ்டார்டிங்கே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்கிறதே வந்து நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்குது, நூத்தி முப்பது ரூபாயில இருந்து இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஒரு பிளஸ்ஸே ஆகட்டும். அண்ட் இதெல்லாம் நல்ல ஒரு பியூர் காட்டன் ஐட்டமா அது இருக்கு. இது எவ்வளவு அக்கா? நூத்தி அறுபது தான். Nice nice. So zip model double X L இருக்கு. இதுல ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கா? ஓகே, அப்கமிங்ல வரும்ல. இதுல ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கு, பட் இப்ப ஸ்டாக்ல நீங்க கேக்குறப்பெல்லாம் ஸ்டாக் இருக்கும். கலர்ஸ் பாருங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து நூத்தி அறுபதுக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பேட்டர்ன் வேணாலும் நெக் பேட்டர்ன் இப்படி நீங்க எடுத்துக்கலாம். போ வச்சு அந்த மாதிரிலாம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நல்லா கீழே வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இதுவுமே வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அதுல கட்டு பார்த்துலாம், என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்க. சமல்ல அந்த அடுத்த கட்டு பாருங்க. இது வந்து ஃப்ரில் வச்ச மாடல் மாதிரி இருக்கும். நெக் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைட்டானிக் பேட்டர்ன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மாடல், டைட்டானிக் nighty. கலர் பாருங்களேன், செம்மையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு கிரீனிஷ். சோ எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய ஐட்டம் பாத்தீங்கன்னா வந்து குஜ்லி மாடல் ஐட்டம் தான். ஸோ ஒன் சிக்ஸ்டிக்கே பாத்தீங்கன்னா நல்ல பிராண்டடான ஹெவி பிராண்டட் ஐட்டம்ஸ் வந்து நூத்தி அறுபது ரூபாய்க்கு நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல வந்து கிடைச்சிட்டு இருக்கு. சூப்பர்பான கலர் காம்பினேஷன்ஸ்ல அதுல இருக்கு மக்களே. இதுல வந்து லிமிடெட் கலர்ஸ் இருக்கும். எப்படின்னா ஒரு dark colour combinations, red, maroon, blue அந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் மட்டும் இந்த குஜ்லி டைப்ஸ்ல இருக்கும். பட் இதோட பிரைஸ் வந்து நூத்தி அறுபது ரூபாய். இதோட சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க. வாவ், இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நல்ல கான்ட்ராஸ்டா இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ். இது வந்து நூத்தி எழுபது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் அந்த மாதிரி மாடல் இருக்கு. அண்ட் இதோட பேட்டர்ன் வந்து நெக் பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரக்சபிளான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், போன்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுலாம் வந்து நீங்க பாட்டு கேட்டுட்டே கூட வேலை பாத்துக்கலாம், கிச்சன்ல, வீட்டுல அந்த மாதிரி. ஸோ இதோட பிரைஸ் என்னக்கா? நூத்தி எழுபதுங்களா? சூப்பர். அண்ட் இதுல கலர்ஸ் பாருங்க. இப்ப நான் காமிச்சதுல கலர்ஸ் இது எல்லாமே வந்து நூத்தி எழுபது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். சோ இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய nighty வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒன் செவன்ட்டிக்கு பாத்துட்டு இருக்கீங்க, நூத்தி எழுபதுக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன் சில பேர் ஜிப்லா இருக்கும், பட் இந்த மாதிரி பைப்பிங்ஸ்லாம் வச்சிருக்கோம். அப்படி அவாய்ட் பண்ணணும், எனக்கு பைப்பிங்ஸ்லாம் வேணாம், பட் வந்து ஜிப் மாடலா வேணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல இருந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ நல்ல ஒரு பாந்தினி மாடல் வித் வந்து பேக்கெட்ஸோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவுமே வந்து நூத்தி எழுபது தான். இதோட நான் கலர்ஸ்லாம் நான் காமிச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு contrast colour, dark to light அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. டபுள் டபுள் கான்ட்ராஸ்ட் கலர்ல கிடைச்சிட்டு இருக்கு பாருங்க.
செமையா இருக்கலாம். ஸோ இதுவுமே வந்து நீங்க ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரக்டா வந்துட்டீங்க அப்படின்னா தாராளமா வந்து ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் கூட எடுத்துட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி அவைலபிள் இருக்கு. ஒரு மூணு பீஸ் கூட நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். இது செமையா இருக்கே. ஃப்ரில் நைட்டிஸ் வந்து நூத்தி அறுபது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம காட்டன் யூஸ் பண்றோம், கொஞ்சம் வடவடன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது தண்ணியில ஒன்ஸ் போட்டு எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும் பாத்தீங்களா? அது வந்து இப்ப பாக்க நான் தொட்டு ஃபீல் பண்றல, இப்பவே அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது. நல்ல ஒரு சூப்பர்பான குவாலிட்டியில உங்களுக்கு நூத்தி அறுபது ரூபாய்க்கு ஃப்ரில் நைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. அதுல வந்து ஒரு கட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு பியூர் பியூர் காட்டன் ஐட்டம் பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ வித் ஜிப் மாடலையும் இருக்குது, வித் நெக் பேட்டர்ன்லயும் இருக்குது. நீங்க பாத்துட்டு இருக்க சைஸ் வந்து எக்ஸ்எல் சைஸ் பாத்துட்டு இருக்கீங்க. இதுல வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிடுறேன். இதுலயே ஒரு கலரும் காமிக்கிறேன். அண்ட் இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் சொல்லி காமிச்சிடுறேன். ஸோ சூப்பர்பா இருக்குது, ரொம்ப யூனிக்கா எலிகண்டா இருக்கக்கூடிய ஒரு இது. அண்ட் இதெல்லாம் பாருங்க. ஸோ கேர்ள்ஸ்க்கு வந்து நைட்டின்றது ரொம்பவே ஒரு உரித்தான செயல். என்ன ஒரு வெஸ்டர்ன் நல்ல ட்ரெஸ் போட்டாலும், ஒரு தீபாவளிக்கே வந்து நல்ல கிராண்ட் ட்ரெஸ் போட்டுட்டாலும் எப்படா அதை கலட்டுவோம், எப்படா வந்து நைட்டிஸ் வியர் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு லுக் ஒரு மனசுல ஏங்கிக்கிட்டே இருப்போம். ஸோ அதுக்குமே வந்து அந்த மாதிரியான டிசைன்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மாதாஜி நைட்டிஸ்ல வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் இப்போ நான் பார்த்தது. அதோட சைசஸ் அதோட கலர்ஸ் நான் காமிச்சிடுறேன். எவ்வளோக்கா? நூத்தி தொண்ணூறு தானே? Super super nice. So அடுத்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய வந்து ஒரு டார்க் ப்ளூ கலர்ல சில பேர் வந்து சில வீட்டுல வந்து பிளாக் அலோ பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? சோ அப்படி நீங்க நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி டார்க் ப்ளூ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சீரியஸ்லி வந்து பிளாக் போட்ட ஒரு லுக் கிடைக்கும் நம்மளுக்கு டார்க் ப்ளூ போட்டீங்க அப்படின்னா. இது வந்து அதுக்கு கான்ட்ராஸ்டா வந்து பைப்பிங் ரெட் கலர்லயும் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இந்த மாதிரியான ஜிப் மாடலும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இது எவ்வளவு அக்கா? ஒன் நைன்டி தானா? Super super. So இந்த எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கூடலாம் கிடையாது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே வந்து ஃபுல்லா வந்து நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. செம்மக்கா. காலர் டைப் நிறைய பேர் விரும்பி போடுவாங்க. Collar type with off sleeve வந்து உங்களுக்கு இதுவுமே வந்து நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு காலரோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வித் ஜிப் மாடல்லையும் கிடைச்சிட்டு இருக்கு. இதுல கலர்ஸ் நான் காமிச்சிடுறேன். ஸோ மாதாஜி நைட்டிஸ்ல இப்ப தீபாவளிக்காக ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக நான் காமிச்சிட்டே இருக்கேன், பார்த்துட்டே இருங்க. நிறைய இடங்கி இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், கோட் மாடல்ல உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்கே நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. கோட் மாடல் வித் சூப்பர் குவாலிட்டியில நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஆஃப் அண்ட் ஆஃப் மெட்டீரியல் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாடல். அண்ட் அடுத்து பாருங்க, இதெல்லாம் பாருங்களேன், செம்மையா இருக்குது. நல்ல ஒரு பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன்ல அழகா வந்து கோட் மாடல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட்கே நீங்க வாங்கிக்கலாம் இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாமே. ஸோ அடுத்து பாருங்க, டேரக்டா வரீங்கன்னா நீங்க மூணு பீஸ் நாலு பீஸ் எடுத்துக்கலாம். சப்போஸ் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட்க்கு மினிமம் த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா wholesale பிரைஸ் நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம்.
அப்படி வேணும்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கீழேயும் நம்பர்ஸ் வந்து ஸ்க்ரோல் பண்றேன், நீங்க பார்த்து எடுத்துக்கலாம், கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். Embroidery model super super. Neck பேட்டர்ன்லாம் embroidery model, அதாவது டாப்ஸுக்கு இனமா போடுறது வந்து இந்த மாதிரி நைட்டிஸ் தான். ஸோ டாப்ஸ் போட்ட மாதிரி இருக்கும், பார்க்க லுக்காவும் இருக்கும். எவ்வளோக்கா? டூ டுவெண்ட்டிக்கு, இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சைஸஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கோம் டூ டுவெண்ட்டிக்கு. ஸோ இங்கே பாருங்களேன், அதுல கலர்ஸ் பார்த்துட்டே இருங்க. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் ஆகுது. எஸ், இது பாருங்க, அந்த டூ டுவெண்ட்டிலேயே பாத்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ்ல இருக்கவங்களுக்கும் நல்ல குவாலிட்டியான சைஸ், குவாலிட்டியான கிளாத்ல டூ டுவெண்ட்டிக்கே உங்களுக்கு அவைலபிளா இருக்குது. அண்ட் நெக் பேட்டர்னுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. அதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. ஃபோர் எக்ஸ்எல் இருக்கா? குட். டூ தேர்ட்டிக்கு ஃபோர் எக்ஸ்எல் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இது பாருங்களேன், நல்ல ஒரு வைடு, நல்ல ஒரு வைட் அண்ட் லென்த் அவ்வளோ சூப்பரா இருக்கு. நல்லா எனக்கே பெருசா இருக்கு. ஃபோர் எக்ஸ்எல் இருக்கிறவங்க எல்லாம் தாராளமா போடலாம். இதெல்லாம் பாருங்க, ஜிப் மாடலும் இருக்குது. டூ தேர்ட்டிக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ், இதுல இருக்கக்கூடிய இதெல்லாம் நான் காமிச்சிடுறேன். என்னால முடிஞ்ச அளவு நான் வீடியோல காட்டுறேன் மக்களே. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க கான்டாக்டும் பண்ணிக்கலாம், நேரடியா கூட வந்து விசிட் பண்ணிக்கலாம். ஹரிஸ் பேக்கரி, விளக்குத்தூண் ஹரிஸ் பேக்கரிக்கு ஆப்போசிட்ல தான், பத்து தூண் தெருல தான் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கு, மாதாஜி நைட்டிஸ் அப்படின்ட்டு. இது வந்து நல்ல ஒரு எலிகன்ட் பிரீமியம் குவாலிட்டியில இருக்கக்கூடியது. டூ ஃபிஃப்டிக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. வித் எம்ப்ராய்டரோட சூப்பர்பான ஒரு கான்ட்ராஸ்ட் எம்ப்ராய்டரி கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையா இருக்குது. இது என்ன கிளாத் அக்கா? நல்லா இருக்கு, அல்ஃபைன், நைஸ். ஸோ இதுல என்னென்ன இது இருக்குன்னு பாருங்க. இது வந்து டார்க் கலர்ஸ் அது மாதிரியானதான் இருக்குது உங்களுக்கு. Full open. S S, நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு ஐட்டம் என்னன்னா, அந்த பேஷண்ட்ஸ் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்றீங்க, மெடிக்கல்ஸ்ல ஹாஸ்பிட்டல் யூஸ்க்கு இந்த மாதிரி ஃபுல் ஓப்பன் பட்டன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். அண்ட் இது நீங்க ஃபீடிங் குத்தாஸும் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. ஸோ இது எவ்வளோ அக்கா? நூத்தி அறுபது தான். நைஸ், நல்ல குவாலிட்டிலேயே இருக்கு உங்களுக்கு. போடுறதுக்கு என்ன அப்படின்னா போஸ்ட் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் தான் சொல்றேன். ஸோ நம்ம கேர்ள்ஸ்லாம் வந்து ரொம்பவே இரிட்டேஷனா இருக்கும், இல்லை எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸாவே இருக்கும் பிள்ளை பெத்ததுக்கு அப்புறம்லாம். இன்னுமே வந்து ஆடையிலையும் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா நம்மளால தாங்கவே முடியாது. ஸோ நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல எடுத்து போடுங்க. நைட்டிஸ்ல வந்து ஒரு நூத்தி அறுபது ரூபாயில இருந்து கூட சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில இங்க கிடைச்சிட்டு இருக்கு. அதை பார்த்து நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனா இது மட்டும் கிடையாது, நைட்டிஸ் மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட நைட் ஷூட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, சின்ன குழந்தையில இருந்து நைட் ஷூட்ஸ் அவைலபிளா இருக்கு மக்களே. இது வந்து எல் சைஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. எல் சைஸ் வந்து பாருங்க, அதுக்கு டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வித் வந்து இந்த மாதிரி நாடாலா இன்க்ளூட் ஆகி. இதோட பிரைஸ் என்னக்கா?
Two twenty,
சின்ன சைஸ் டூ ஹண்ட்ரட்லேருந்து
டூ ஹண்ட்ரட்ல இருந்து இருக்கு இந்த மாதிரி சின்ன சைஸ். சரி, ஸோ டூ ஹண்ட்ரட் இருந்து ஸ்டார்ட் அப் ஆகுது. அது வந்து டூ டுவெண்ட்டி, இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பண்டலா நீங்க எடுத்துக்கலாம். ஸோ த்ரீ தௌசண்ட்ல எங்கேமா எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம மாதாஜி நைட்டிஸ்லேயே பாத்தீங்கன்னா நைட்டிஸ் இருக்கு, நைட் ஷூட்ஸ் இருக்கு, அண்ட் இந்த மாதிரியான இன்ஸ்கர்ட்ஸ், இப்படி பாத்தீங்கன்னா வந்து பிளவுஸ் பீட்ஸ் எல்லாம் இருக்கு. இன்க்ளூட் பண்ணியே நீங்க வந்து த்ரீ தௌசண்ட்க்கு எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு மூணு, அது ஒரு மூணு, இது ஒரு மூணு எடுத்தாலே வந்து அப்படி கலந்து நீங்க எடுத்துக்கிட்டாலே வந்து தாராளமா த்ரீ தௌசண்ட்க்கு என்னென்னலாம் வேணுமோ எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து இது பாருங்க, பட்டியாலா டைப் பேண்ட் ஐட்டம். இது எவ்வளோக்கா? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து இருக்கு. சைஸ் பொறுத்து மட்டும் அஞ்சு அஞ்சு ரூபாய் கூட இருக்கும். எல் சைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டினா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சைஸ் கூடிக்கிட்டே போச்சுன்னா அஞ்சு அஞ்சு ரூபாய் கூட இருக்கும். த்ரீ இயர்ஸ் வரைக்கும் போகும். த்ரீ இயர்ஸ்ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ நான் போடுற மாதிரி நைட் ஷூட்ஸ் இருக்கா? இருக்கா? ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து எக்ஸல் சைஸ் பாத்துட்டு இருக்கீங்க, காட்டன்ல பாத்துட்டு இருக்கீங்க, வித் ஜிப் மாடலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சில பேர்லாம் வந்து நைட்டிஸ் போட விருப்பப்படாத கேர்ள்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸே கூட நைட்டிஸ்லாம் போட மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி டாப்ஸ் அண்ட் பேண்ட் நீங்க கூட நீங்க வியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஸோ அதுல வந்து நிறைய கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு, நிறைய டிசைன்ஸும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பனியன் கிளாத் நைட்டிஸ் பார்க்க போறோம். எவ்வளோல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுக்கா? ஒன் டுவெண்ட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பனியன் கிளாத் நைட்டிஸ் கொடுங்க. ஸோ இதுல கலர்ஸ் பாருங்க. நூத்தி இருபது ரூபாய்க்கு வந்து பனியன் கிளாத்ஸ் நைட்டிஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இவங்க வியர் பண்ணிருக்க மாதிரி தான் உங்களுக்கு அவைலபிள். இது வந்து ஃப்ரீ சைஸாவே இருக்கும். ஸோ ஒரு ட்ரிபிள் எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் கூட நீங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஃப்ரீ சைஸ்லயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு நைட்டிஸ். ஸோ நம்ம மாதாஜி நைட்டிஸ்ல நைட்டிஸ் மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க வந்து இன்ஸ்கர்ட்ஸும் இருக்குது அண்ட் பிளவுஸ் பீட்ஸ், இந்த மாதிரி ஆரி ஒர்க்ஸ், பீச் ஒர்க்ஸ் அப்படி இருக்கக்கூடிய பிளவுஸ் பீட்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இன்ஸ்கர்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட்டி இருந்தே ஸ்டார்ட் அப் ஆகுது. நீங்க இந்த மாதிரி கன் கட்டா எடுத்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு கட்டில ஏகப்பட்ட colour combination, light colours to dark colours எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இந்த மாதிரிலாம் பாருங்க. ஸோ ஆரி ஒர்க்ஸ் வச்சது கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு நம்ம மாதாஜி நைட்டிஸ்ல. ஸோ இந்த மாதிரி பிளவுஸ் பீட்ஸ்லாம் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாயில இருந்தே உங்களுக்கு ஆரம்பிச்சு. ஸோ நம்ம மாதாஜி நைட்டிஸ்ல இருந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அண்ட் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ட்ரெண்டிங்கா வந்து டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் எல்லாமே வந்து நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம mg tv சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஒரு மோர் வீடியோஸ் உங்களை வந்து சேர்ந்தறியும். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this is Vijay Manisha. Bye.